ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இலங்கையினுடைய எஃப்எல்ஏஎன் என்ற அமைப்பு வந்து இலங்கையில் வாழ்கின்ற மக்களுடைய, அதாவது குடும்பங்களினுடைய அவல நிலைமை பற்றி ஒரு அறிக்கை ஒன்று, ஆய்வறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த ஆய்வறிக்கையில் இலங்கையில் வாழ்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களும் எவ்வாறான பொருளாதார பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றது என்கின்ற ஒரு மிக மோசமான ஒரு முடிவை வந்து அவர்கள் வெளியிட்டார்கள் உள்ளார்கள். இந்த வீடியோல அவர்கள் இலங்கையில் உள்ள மக்கள் எவ்வாறு வாழ்க்கையை நடத்துகிறார்கள் இந்த பொருளாதார நெருக்கடியில் என்று சொல்லி கூறியிருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். அதோட இதுக்கான தீர்வாக என்ன அமைய முடியும் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். நான் இந்த வீடியோவில் அவர்கள் கூறின ஆய்வறிக்கையை பற்றி ஒன்று ஒன்றை சொல்ல வழி கிடைக்கும் வந்து இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் நிகழ்ச்சிக்கு போகலாம். முதலாவது எஸ்எல்ஏஎன் sri lanka என்று சொன்னால் இலங்கையின் உணவு சார்ந்த தகவல் மற்றும் செயல் வலையமைப்பு. இந்த அமைப்பு வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா ஒரு கடந்த வார கடந்த வருட இறுதியில வந்து ஒரு ஆய்வறிக்கை ஒன்றை மேற்கொள்ளின. அந்த ஆய்வறிக்கையில பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில இருக்கிற பத்து மாவட்டங்கள், அதாவது முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, திருகோணமலை உட்பட பத்து மாவட்டங்களில் உள்ள மக்களினுடைய வாழ்வு ஆதாரம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி ஒரு ஆய்வறிக்கை ஒன்றை அவர்கள் மேற்கொள்றார்கள். அந்த மேற்கொள்ளப்பட்ட ஆய்வறிக்கை வந்து இப்ப வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா வெளியில விடப்பட்டிருக்கு அவர்களால. அதுல அந்த ஆய்வறிக்கையில என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, முதலாவது வந்து ஆஹ் அந்த இலங்கையில வாழ்கின்ற மக்களுடைய அறுபத்தி ரெண்டு சதவீதமானவர்கள் வந்து நிரந்தரமான வருமானம் இல்லாதவர்கள். அறுபத்தி ரெண்டு சதவீதம்னு சொன்னா கிட்டத்தட்ட முக்காவாசிக்கு போக போகுது. அவை இலங்கையில வாழ்கின்ற முக்கால் பங்கு மக்கள் வந்து நிலையான வருமானம் இல்லாதவர்கள். ஒரு குடும்பத்தை வந்து அபிவிருத்தி பாதையில கொண்டு செல்ல வேணும்னு சொன்னா அந்த குடும்பத்தின் திட்டமிடல் இருக்கணும். அந்த குடும்பத்திற்கு திட்டமிடல் என்னத்தை வச்சு திட்டமிடப்படும் சொன்னால் பொருளாதாரத்தை வச்சுதான் திட்டமிடப்படும். எந்த ஒரு நிறுவனமா இருந்தா என்ன, குடும்பமா இருந்தா என்ன, எந்த ஒன்றா இருந்தா என்ன, அபிவிருத்திக்கு கொண்டு செல்ல வேணும்னு சொன்னா திட்டமிடல் வேணும். அந்த திட்டமிடல் என்னத்தை அடிப்படையாக வைத்து மேற்கொள்ளப்படும் சொன்னா வருமானத்தை வைத்து. நிலையான வருமானமே இல்லாத இடத்துல திட்டம் வகுக்க முடியாது. ஆகவே அந்த குடும்பங்கள் முன்னேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, ஐம்பத்தேழு வீதமான ஐம்பத்தொன்பது வீதமானாக்களுக்கு வந்து உணவு பாதுகாப்பு இல்லை. அதாவது உணவு கிடைக்குமா இல்லையா, அடுத்த நேரம் நாங்க சாப்பிடுவோமா இல்லையா என்ற ஒரு உணவு பாதுகாப்பு இல்லாத ஒரு கட்டத்துல வந்து ஐம்பத்தி ஒன்பது வீதமான இலங்கை மக்கள் வந்து வாழ்கின்றார்கள். அதோட முப்பத்தி ஐந்து வீதமானவர்கள் வந்து என்ன செய்வார்கள் சொன்னா, இலங்கையில இருக்கிற முப்பத்தி ஐந்து வீதமானவர்கள் வந்து ஐம்பதனாயிரம் ரூபாய் குறைவாய், அதாவது நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ஐம்பதனாயிரம் ரூபாய் குறைவான வருமானத்தை பெறுகின்றவர்கள். இப்ப நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ஐம்பதனாயிரம் ரூபாய் குறைவான குறைவான வருமானத்தை பெறுகின்றவர்கள் தங்களுடைய உணவுக்காக நாற்பத்தி ரெண்டு வீதத்தை மட்டும் செலவழிக்கிறேன். நாற்பத்தி ரெண்டு வீதம்னு சொன்னா ஐம்பதுனாயிரத்துல சரி குறைஞ்சது அரைவாசி என்று பார்த்தாலும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். ஒரு மாதத்துல இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு சாப்பிட்றேன்னு சொன்னா எவ்வாறான சாப்பாடு அவர்கள் சாப்பிடுவார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். என்னென்னு சொன்னா ஒன்றும் செய்யலாம், அங்க கல்விக்காக செலவழிக்கணும். அவர்கள் கல்விக்காக ஒன்பது வீதத்தையும் ஆஹ் சுகாதாரத்திற்காக ஆறு வீதம், ஆறு வீதத்துக்கு சுகாதாரத்துக்கு அவர்கள் எவ்வாறான சுகாதாரமான வாழ்க்கை வாழ்வார்கள் என்று நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே அங்கு சொல்லியிருக்காங்க முப்பத்தைந்து வீதமான ஆட்கள் ஐம்பது வருமானத்துக்கு குறைவான ஆட்கள். அதில் அவர்கள் நாற்பத்தி ரெண்டு வீதம் உணவிற்கு என்று சொன்னால் அவருடைய உணர்வு பழக்க வழக்கம், உணர்வு உண்ணும் முறை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி நாங்கள் யோசிக்க யோசித்து பார்க்க வேண்டும். என்றால் தற்காலத்துல வந்து ஒரு ரெண்டு பிள்ளைகள் குடும்பம் வந்து ஒரு ச ஒரு நோமலாக சாப்பிட்டு முடிக்கணும் என்று சொன்னால் மூன்று நேரமும் குறைந்தது ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட தேவை. ஆகவே இது ஐம்பது வீதம் ஐம்பதனாயிரம் ரூபாய் குறைவான வருமானத்துல நாற்பத்தி ரெண்டு வீதம் உணவுக்கு செலவழிக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு தொகை வரும்? இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கும் குறைவு. ஆகவே எவ்வாறான உணவுகளை அவர்கள் உட்கொள்வார்கள் என்று நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முப்பத்தி ஒன்று தசம் ஏழு வீதமான ஆட்கள் வந்து உணவே இல்லை, உணவிற்கு காசு இல்லாமல் இருக்கின்ற சொத்துக்களை விற்று, இருக்கின்ற கொஞ்சம் கொஞ்சம் நகைகளை விற்று என்னத்துக்காக விற்கணும்? உணவுக்காக. ஃப்ரிட்ஜ் எடுக்க இல்லை, வாஷிங் மிஷின் எடுக்க இல்லை, டிவி எடுக்க இல்லை, ஆடம்பர செலவுகளுக்கு இல்லை. அன்றாடம் உணவு, அதாவது அடிப்படை தேவையில முதலாவது உணவு. அந்த உணவு தேவைக்காக வேண்டி தங்கள்கிட்ட இருக்கிறதே விற்கிறார்கள். சில பேர்கிட்ட விற்கிறதுக்கும் ஒன்றுமில்லை. ஆகவே அவருடைய சாப்பாடு, வாழ்வாதாரம், உணவு எங்கே இருக்கும் என்று சொல்லி நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே முப்பத்தி ஒன்று தசம் ஏழு வீதமான ஆட்கள் வந்து உணவுக்கு சாப்பாட்டுக்கு காசு இல்லாமல் கண்டதுகளை விற்று சாப்பிட்ற நிலைமையில இருக்கிறார்கள்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆய்வறிக்கை வந்து ஏன் நான் ஏன் அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள் சொன்னால், இலங்கையில வந்து உணவுகளை வீண் விரயமாக்கின்ற பழக்க வழக்கங்கள் இருக்கின்றது. தேவைக்கு மேலாத உணவுகளை உட்கொள்வது, சமைப்பது, தேவைக்கு மேலான உணவுகளை வாங்குவது, ஆகவே அதில் வீண் விரயம் செய்வது அதிகமாக உள்ளது. அதே நேரம் அரவாசின்னு சொல்லலாம், உணவிற்கு அடுத்த வேளை உணவிற்கு வழி இல்லாமல் வாழ்கிறார்கள். ஆகவே இந்த நிலைமை மாற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், எங்களுடைய உற்பத்தி, உள்ளூர் உற்பத்தி கணிசமான அளவு உயர வேணும். எங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளத்துக்கு உள்ளூர் உற்பத்தியை நாங்கள் என்ன செய்யணும்? அதிகரிக்க வேணும். அதற்கு அரசியல்வாதிகள் வழிவகுக்க வேணும். அரசியல்வாதிகள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சி தின்றதுல நிக்கணும். நீ பெருசு நான் பெருசுன்னு சொல்லி மாறி மாறி அடிபட்டு தாங்களே சிதறி போற கட்டத்துல நிக்கணும். இந்த சண்டைகளை விட்டு போட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து உங்களோட உங்களோட பிரதேசத்துல எவ்வளத்துக்கு உற்பத்தியை, உள்ளூர் உற்பத்தியை பெருக்க முடியுமோ அதை நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்களிடம் தார தார தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதோட இந்த பொருளாதாரம் வந்து அபிவிருத்தி அடையணும்னு சொன்னால் எங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்க வித்தியாசம், அதாவது நாங்கள் இறக்குமதி செய்கின்ற பணம் வந்து ஏற்றுமதி செய்கிற பணத்தை விட அதிகமாக இருக்கின்றது. ஆகவே எங்களை இவ்வாறு நீடித்து கொண்டு, அதாவது ஒரு அறிக்கை சொல்லுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏற்றுமதிக்கு செலவழித்த பணம் இறக்குமதியை இறக்கு ஏற்றுமதிக்கு இறக்குமதிக்கு செலவழித்த பணம் ஏற்றுமதியை விட அதிகமாக உள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை விட இருபத்தஞ்சாம் ஆண்டு. இவ்வாறு சென்றால் பொருளாதாரம் வளர்வதற்குரிய எந்த விதமான சாத்தியக்கூறும் இல்லை. ஆகவே எங்களுடைய பிரதேசங்களில் எங்கள் உள்ளூர் உற்பத்திகளை கூட்ட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவு, அதாவது தற்சார்பு பொருளாதாரத்துக்கு நாங்கள் மாற வேண்டும். ஆகவே எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளத்துக்கு உள்ளூர் உற்பத்தியை நாங்கள் பெருக்கி தற்சார்பு நிலையை அடைய வேண்டும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே நாங்களும் அரசாங்கத்துடன் சேர்ந்து எங்களால் என்ன முடியுமோ அந்த பங்களிப்பை வழங்குவோம். நன்றி.